அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் கட்டுகளை அவிழ்க்கிறேன் இந்த காரியத்தை குறித்து Mathew பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்ட அவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த பூலோகத்திலே என்பது பார்த்தீங்கன்னா அவனுடைய எல்லை, இந்த உலகத்தானுடைய எல்லை இது வரைக்கும்ன்றா, இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகை ரகசிய வருகை வரார் இல்லையா, அந்த வானத்தில் நின்றுறார் இல்லையா, அதுக்கு கீழே வரைக்கும் இப்பிரபஞ்சத்தின் அதிபதியானவனுக்கு ஆளுகைக்கு வந்தது. இப்போது பூலோகத்திலே அதுவரை உள்ள எல்லா காரியத்திலையும், அதை பார்த்தீங்கன்னா அநேக ஊழியக்காரங்க ஜெபம் பண்ணும்போது அந்தக்கார கட்டுகளை நான் கட்டுகிறேன். அது என்ன காரியம் பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த அதிகாரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த அந்தகார லோகாதிபதிகளுடைய காரியமெல்லாம் அவனுக்குள்ளது. அதன் கிரியை செய்யாதவாறு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்ம ஜெபங்கள் பரலோகத்துக்கு கேட்கப்படாதவாறு நம்ம ஜெபங்கள் தடுக்கும்படியாக தான் இந்த அந்தகார லோகாதிபதிகளுடைய அந்த தூதர்களுடைய வேலை. இதெல்லாம் அவன் இந்த உலகத்தானுடைய காரியம். அப்படிப்பட்ட காரியத்தை பூலோகத்தில் நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். அதுதான் அநேக ஊழியக்காரங்க சொல்கிறோம் இப்போ சொல்லியிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி அந்த லோகாதிபதி எல்லா காரியத்தையும் நான் கட்டுகிறேன்னுவாங்க. அப்படி கட்டிட்டாங்கன்னா அவங்களுடைய கிரிகைகள் அங்கே செயல்பட முடியாது. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு சகோதரனை எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு நல்லா இருந்த சகோதரன் சமீப காலமாக என்ன பண்ணிடுறாருன்னா, அவர் வந்து ஒரு ரூமில் போய் அடைச்சிக்கிறது, வெளியே வர்றது கிடையாது, மற்றவங்களோட பேசுகிறது கிடையாது. ஆனால் எல்லாமே செய்வார், எல்லாமே செய்வார். ஆனால் வெளியில் வந்து அவங்க பெற்றவங்க கூட கூட பிறந்தவங்க யாரை பார்த்தாலும் அவருக்கு வந்து ஒரு பயம். யாரும் இல்லாத போது தான் அவர் எல்லாம் செய்வார். ஆனால் நல்ல திடகாத்திரமானவர் தான். அவர் தேவைகளை அவரே சந்தித்து கொள்வார். அவர் சாப்பிட்றது, அவர் தூங்குறது எல்லாமே அவர் செய்வார். ஆனாலும் ஒரு ரூமுக்குள்ளேயே அடைக்கப்பட்டிருப்பார். அவர் வெளியே வரவே கூச்சமல்ல, ஒரு பயமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் கட்டு என்பது. இந்த உலகத்தானுடைய கட்டு என்னவா இருக்குன்னா, அவங்கள கட்டப்படுறது. அவங்க வந்து ஒரு வெளிச்சத்தை பார்க்குறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பயமாக தெரியும். அதனால் ரூமில் போய் அடைஞ்சிக்குவாங்க. இப்படிப்பட்ட காரியத்தை அவர்களுக்கு நீங்கள் என்ன ஜெபம் பண்ணாலும் சரி, பரலோகம் உங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கும். உங்களுடைய ஜெபங்களுக்கு பரலோகம் உற்று நோக்கி கொண்டிருக்கும். யாராவது ஒரு ஆள் அந்த கட்டை, அவனுக்குள்ள கட்டை வந்து செயல்பட முடியாத அளவுக்கு கட்ட மாட்டாங்களா? நாம் ஜெபம் பண்ணுவோம், வந்துடுவோம். ஆனால் அந்த சகோதரனுக்கு ஒரு விடுதலை கிடைக்காது. ஏனென்றால் அந்த சகோதரனுடைய காரியத்தை அவன் கட்டி வைத்திருப்பது. இப்போது நாம் இதை கட்டும்போது என்னாகும் என்றால், அவன் கட்டி வைத்த அந்த கட்டுனால தான் அவன் அந்த கட்டுகளின்படி தான் அவன் செயல்பட முடியும் அந்த சகோதரன். இப்போ நாம் கட்டுற கட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவன் வைத்திருக்கிற கட்டு ஒரு பூட்டுன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த உலகத்தை என்ன பண்ணுறான், அவங்களுடைய செய்கை எல்லாத்தையும் பூட்டிட்டான். இப்போ நீங்கள் போய் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த சகோதரனுடைய கட்டுகளுக்கு மேலாக இனி அது வந்து கிரியை செய்யாதவாறு இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே அந்த சகோதரனுடைய கட்டுகளை நான் கட்டுகிறேன். என்ன கட்டுகிறேன்? இனி அது கிரியை செய்யாதவாறு. அது இருக்கும்போது தான் கிரியை செய்யுது. கிரியை செய்யாதவாறு நான் அதை கட்டுகிறேன்னு நீங்கள் வந்து மேலே வந்து ஒரு பூட்டை போட்டுட்டு வந்துடுறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் பூட்டையும் திறக்க முடியாது. ஏன்னா பரலோகம் நீங்கள் கட்டின கட்டை வந்து பரலோகத்தில் பரலோகம் ஒரு நாளும் அவிழ்க்காது. என்ன அவிழ்க்காதுன்னா, அது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பரலோகம் மீண்டுமாக இறங்கி அவர் செய்ய மாட்டார். அதனால் உங்கள் நீங்கள் செய்த அந்த காரியம், அந்த பூட்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்த உலகத்தானால் உங்கள் பூட்டை வந்து திறக்க முடியாது. அப்போ என்ன ஆகும்னா, ரூமில் அடைக்கப்பட்ட அந்த மனுஷன் இவ்வளோ நாளாக அந்த சகோதரனை அடைச்சி வச்சுருந்த அந்த காரியத்தில் நீங்கள் மேற்கொண்டு ஒரு பூட்டை போடும்போது என்ன ஆகும்னா, அந்த சகோதரன் இவ்வளோ நாளாக அந்த கட்டிலேருந்து அவர் வெளியே அழகாக ரிலீவ் ஆயிடுவார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுதந்திரமான மனுஷனாக, சராசரி மனுஷனை போல் அவர் மாறிடுவார். ஆனால் அவன் கட்டின கட்டு ஒரு காலமும் சரி இனி அது கிரியே செய்யாது. ஏனென்றால் நீங்கள் பூட்டின பூட்டை அவனால் திறக்க முடியாது. பரலோகம் அடைக்கப்பட்டாச்சு. இதே பார்த்தீங்கன்னா கட்டு அவிழ்க்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சகோதரன், நல்ல சகோதரன் தான். இந்த சகோதரனை பார்த்தீங்கன்னா குடியில் இருக்கிறாரு. அப்போ நீங்கள் போய் அவர்கிட்ட சொல்கிறீங்க, இல்லை அவங்க வீட்டில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நல்ல மனுஷனா குடிச்சிட்டா ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாருன்னு. அப்போ நீங்கள் போய் அவர்கிட்ட கேட்குறீங்க, நீங்கள் ரொம்ப நல்லவர் தான், ஆனால் அந்த குடிச்சிட்டா தான் நீங்கள் வந்து ஒரு மோசமாகிடுறீங்க அப்படின்னா. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் சொல்கிறது உண்மை தான், எனக்கே தெரியுது, ஆனால் அந்த குடி வெறிலேருந்து என்னால் முடியலையே, குடிக்கக்கூடாதுன்னு தோணுது, ஆனால் அது குடிக்க குடிச்சு தான் ஆகணுன்ற ஒரு இதில் இருக்குது, எனக்கு நல்லா தெரியுது அனும்போது அந்த நேரத்தில் தான் இது குடிவெறியின் ஆவியை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கட்டு அவிழ்க்கிறீங்க. அவர் அந்த கட்டுக்குள்ளே இருந்ததுனால தான் அந்த பலவீனத்தில் இருந்தார். அந்த குடிவெறியன் ஆவி அவர் ஆளுகை செய்து கொண்டிருந்தது. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கட்டுலேருந்து அந்த மகனை, அந்த குடிவெறியின் ஆவிலிருந்து அந்த மகனை கட்டு அவிழ்த்து விட்றீங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த மகன் இந்த வார்த்தைக்கு வேண்டி தான் பரலோகம் காத்துக்கிட்டு இருந்தது. அவர் அந்த குடிவெறியின் ஆவினால தான் அகப்பட்டிருந்தார். இப்போ அந்த கட்டை நீங்கள் அவிழ்த்ததுனால பரலோகமும் சரி, அந்த மகன் மேலே அந்த அந்த கட்டு அவிழ்க்கப்பட்டதுனால அந்த மகன் என்ன ஆனார்னா முழுமையாக விடுதலை அடைஞ்சார். இதான் அந்த கட்டு அவிழ்க்கிறதும் கட்டு கட்டுறதும், இது ரெண்டு அதிகாரத்தையும் தேவன் நமக்கு தான் கொடுத்துருக்கிறாரு. நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறோம். என்ன காரியம்னா சகலத்திலையும் மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை அவர் கொடுத்தது. ஆனால் நம்ம அந்த அதிகாரத்தை நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறனால தான் அநேகருடைய காரியத்திலிருந்து விடுதலை ஆகாமலே இருக்கிறாங்க. நமக்கு கொடுத்துருக்கிற காரியம் தேவன் சகலத்தையும் நம்மகிட்ட கொடுத்துட்டு போனது என்னென்னா, நாம் அதை பயன்படுத்தி அநேகரை மீட்புக்குள்ளாக கொண்டு வருவதற்கு தான் கொடுத்தாரு. நாம் இதை அறியாமல் இருக்கிறனால தான் தேவன் கொடுத்த காரியத்தை நாம் இன்னுமாக பொக்கிஷமாக வைத்திருக்குமே தெரியும். அதை அநேகருக்கு அது கிடைக்கா கிடைக்காதனால தான் இன்றைக்கும் அநேகர் குடிவெறியிலையும் பலவீனத்திலையும் இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம உணர்ந்து கொள்வோம். ஆவியானவர் நீங்கள் இந்த காரியத்தில் நீங்கள் வார்த்தையின் மூலம் நீங்கள் இறங்கினீங்கன்னா ஆவியானவர் மற்ற காரியத்தை எல்லாத்தையும் உங்களை கொண்டு நடப்பிப்பார். விசுவாசிப்போம். சரி, இதுக்காக ஆவியானவருக்கு நன்றி சொல்வோம். இரக்கமுள்ள தேவன் இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனை உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.